அது வேத ஆரம்பம். ஆவணி அவிட்டம்ங்கிறது வெறும் பூணூல் மாற்றிக்கிறது மட்டும் இல்லை, உபகர்மாங்கிற கர்மாக்களை சொல்லிக்கூட எப்படிலாம் பண்ணணும் வேத ஆரம்பம். ஏன்னா வருஷம் எல்லாராலையும் வேதங்களை சொல்ல முடியறதில்லை. இப்போ வேதங்கள்னா 4 வேதங்கள் இருக்கு, 4 வேதங்களையும் ஒரே நாளில் சொல்லிக் கொடுக்க முடியாது. சிறப்பாக இருக்கிற அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகள்.
இதுக்கான பூஜைகள் பண்றாங்க அப்படின்னா என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுவாங்க?
பார்ப்பான் அப்படின்னு சொன்னாக்க பார்ப்பினினா குருவி குஞ்சுன்னு பேர். அதான் வரலட்சுமி நோன்புங்கிறது வந்து அதுக்காக சுமங்கல், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறது மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் சௌக்கியத்தையும் சந்தோஷத்தையும் நாடணுங்கிறதுக்காக பண்ணுற மிகப்பெரிய விரதம். சான்ஸ்கிரிட்டா லக்ஷ்மின்னு சொன்னோம்னா அதுக்கு பொருள் என்னன்னா அடையாளம்னு அர்த்தம்.
சார், இந்த Avani Avittam இதோட சிறப்பம்சங்கள் என்ன சார்?
ஆவணி அவிட்டம்ங்கிறது வருஷா வருஷம் இந்த நாட்களில் ஆரம்பிக்கிற ஒரு பெரிய விசேஷம். அதாவது வேத ஆரம்பம். ஆவணி அவிட்டம்ங்கிறது வெறும் பூணூல் மாற்றிக்கிறது மட்டும் இல்லை, வேத ஆரம்பம். 4 வேதங்களில் உபகர்மாக்களை அதனுடைய நம்ம என்னென்ன அனுஷ்டானங்கள் பண்ணுறோமோ, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் நிறைய அனுஷ்டானங்கள் இருக்குது. அந்தந்த அனுஷ்டான காலங்களை சந்தியாவந்தனம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, மத்தியானம் மாத்தியானம் பண்ணுறது, சாயந்தரம் திரும்ப சாயரட்ச வேலையில் சந்தியாவந்தனம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கர்மா, நித்திய அனுஷ்டானங்கள், நித்திய கர்மாக்கள். அதை தவிர நம்முடைய பித்திருக்களுக்கு பூஜை பண்ணுறது, தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுறது, அது மாதிரி பூஜை பண்ணுறது எல்லாமே ஒரு கர்மா. நம்ம இப்படி வச்சுருக்கோம், இதுதான் வழிமுறைகள்னு. இந்த வழிமுறைகள் வருஷா வருஷம் புதுப்பிக்கிறது மட்டும் இல்லை, அதை எப்படி பண்ணணும் ஆரம்பம். அது இந்த பௌர்ணமி அன்னைக்கு வர நாள், இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து பகவானுக்கு பூஜை பண்ண ரொம்ப விசேஷமும் கூட. அதனால் அனுஷ்டானங்கள் பண்ணுறதுக்கு நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு நாள். அது என்ன சொல்றாங்கன்னா வேத நாராயணன் பெண்ண வேதம் மட்டும் சொல்லி, இப்போ யாரும் வேதங்கள் நிறையா சொல்கிறது இல்லை. குழந்தைகளுக்கு வேதங்கள் அன்றைக்கி ஆரம்பமாக சொல்லி கொடுக்குறா. எப்படி ஸ்கூலில் வந்து ஹரி ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோமோ அந்த மாதிரி எல்லாருக்குமே நாளைக்கு என்ன செய்வாங்கனாக்க உபகர்மாங்கிற கர்மாக்களை சொல்லிக்கூட எப்படிலாம் பண்ணணும் வேத ஆரம்பம். ஏன்னா வருஷம் எல்லாராலையும் வேதங்களை சொல்ல முடியறதில்லை. அன்னைக்கு அந்த வேத விற்பனர்கள் நமக்கு உட்கார்ந்து எல்லா வேதங்களையும் சாரம், வேதத்தினுடைய சாரங்களை மட்டும் எடுத்து, இப்போ வேதங்கள்னா 4 வேதங்கள் இருக்கு, 4 வேதங்களையும் ஒரே நாளில் சொல்லிக் கொடுக்க முடியாது. சிறப்பாக இருக்கிற அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகள், ஒரு ஒரு சின்ன ஸ்லோகங்கள் அந்த மாதிரி எடுத்து உபகர்மாவாக பண்ணணும் ஆரம்பித்து வைக்கிறாங்க. அதுதான் ஆவணி அவிட்டம்.
இதுக்கான பூஜைகள் பண்றாங்க அப்படின்னா என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுவாங்க?
வருஷா வருஷம் குழந்தைகளுக்கு பூணல் போடுற உபநயனம்னு சொல்லிட்டு. உபநயனம்ங்கிறது என்னன்னா நம்ம எப்படி எடுத்துக்கிற மாதிரி சொன்னோம்னாக்க, பிறக்கும்போது அம்மாவோட வயிற்றுலேருந்து கருவாக குழந்தை பிறக்கிறது, அதுக்கப்புறமா வளர்ந்த பிறகு ஒரு 7 வயசுக்கு பூணல் போடணும், அது அடுத்த பிறவி. அதனால தான் பழங்காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பார்ப்பான் அப்படின்னு சொன்னாக்க பார்ப்பினினா குருவி குஞ்சுன்னு பேர். குருவி குஞ்சுக்கு 2 பர்த்து. ஒன்று அம்மாவோட வயிற்றுலேருந்து முட்டையாக வரும்போது ஒரு பர்த்து, அதுவே குருவியாக வரும்போது குஞ்சாக வரும்போது ஒரு பிறவி. அதாவது 2 பிறவி மனுஷன். எல்லா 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 சமயங்களிலும் எல்லா ரிலிஜன்லேயும் அது இருக்குது.
ரெண்டு பிறவி ஞானஸ்தானம் கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இதுவும் ஒரு உபகரணமாக பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
சார், இப்போ ஆடி வெள்ளி வரமகாலட்சுமி நோன்பு வந்திருக்கு, பௌர்ணமி, அது இல்லாம ஆவணி அவிட்டம் அடுத்த நாள். எவ்வளவு சிறப்பான சமயம் சார்.
இது இல்லை அப்படி மட்டும் இல்லைங்க, வரலட்சுமி நோன்பு வர்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உபகர்மாங்கிற வந்து வேத ஆரம்பம்ங்கிறது வேத நாராயணனுக்கு ஆரம்பம் பூஜை பண்ணுறதுங்க. மகாலட்சுமி முதல் நாளைக்கு பூஜை பண்ணுறோம், ரெண்டுமே ஒரே நாளில் சேர்ந்து வரும். சில நாளைக்கு சில வரலட்சுமி நோன்பு முதல் நாளைக்கு வரும், அடுத்த நாளைக்கு உபகர்மாங்கிற ஆவணி அவிட்டம் வரும். ரெண்டுமே பௌர்ணமியில தான் இருக்கும். அதனால் ரெண்டுமே விசேஷமான நாள். அதான் லக்ஷ்மிங்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். லக்ஷ்மிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா அடையாளம்னு அர்த்தம். ஏன்னா அதாவது துர்கா தேவி எந்த தேவி எடுத்திருந்தாலும் அவள் 33 கோடி தேவதைகளிடம் அவருடைய உடம்புல ஆவாகனமாயிருக்கு. அதனால தான் லக்ஷ்மி, சான்ஸ்கிரிட்டா லக்ஷ்மின்னு சொன்னோம்னா அதுக்கு பொருள் என்னன்னா அடையாளம்னு அர்த்தம். அந்த தேவியினுடைய உடம்புல 33 கோடி தேவதைகளும் உடம்புல இருக்கா. அவளை வழிபட்டாலே போதும், எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் அதாவது ரொம்ப பெரிய விஷயம் என்ன, சக்தினா உலகத்திலே மிகப்பெரிய இது எதுன்னு சொன்னா கஷ்டம், சிறந்தது எதுனா ஆணா பெண்ணுனா பெண் தான் உயர்ந்தவள். ஏன்னா அவள் தான் சக்தி. நம்முடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உடம்புல இருக்கிற எல்லா பகுதியுமே இப்போ எடுத்தீங்கன்னா எல்லா பகுதியுமே பெண்ணுடைய அம்சம் தான் ஜாஸ்தி. ஆணுடைய அம்சம்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டே ரெண்டு. ஆணுடைய சம்பந்தப்பட்டது என்னன்னா எலும்பு, நரம்பு, வந்து எலும்பு, நரம்பு, தோல், இது மூணு தான் ஆண் சம்பந்தப்பட்டது. மற்றது எல்லாமே பெண் சம்பந்தப்பட்டது. அதனால தான் இருக்கிற விரதங்களுக்குள்ளாரே சக்தி விரதங்கள் பெருசு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரிங்கின்னு ஒரு முனிவர். அவர் என்ன பண்ணாருன்னா, யாரை வழிபடுவார்னா சிவனை மட்டும்தான் வழிபடுவார். ஏன்னா அது வந்து பெரிய சக்தி அது. ஆனால் பரமேஸ்வரனும் பரமேஸ்வரனும் சேர்ந்து இருக்கும்போது அவர் என்ன கேட்டார்னாக்க, அவர் வருவார், சிவனை மட்டும் சுற்றி வருவார், பார்வதி தேவியை பண்ண மாட்டார். அப்போ பார்வதி தேவி கேட்டால், உங்களை மட்டும் சுற்றி வராரு, ஏன்னா நான் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சக்தி, நீ மாயா, என்னுடைய மாயா சக்தி தானே நீ, அது அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் கூப்பிட்டு கேட்டா, அப்போது நீ ஒன்று செய்ய, உனக்கு அவர் தான் உயர்ந்தவர்னா உன்னுகிட்ட இருக்கிற ஆண் சக்தியை மட்டும் வச்சுக்க, பெண் சக்தியை என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்டார். அதனால தான் அவர் என்ன பண்ணார்னா, அப்படின்னா எனக்கு தேவையில்லைன்றார், பெண் சக்தி எனக்கு தேவையில்லை அப்படின்னா அவருக்கு எலும்பு, நரம்பு, தோல் மட்டும்தான் இருந்தது. அப்போ பகவானை கேட்டால் நிற்க முடியலன்னு அவருக்கு மூணாவது கால் கொடுத்தார். அதுதான் திருவண்ணாமலை. அதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு பூமி திருவண்ணாமலை. அதான் வரலட்சுமி நோன்புங்கிறது வந்து அதுக்காக சுமங்கல், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறது மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் சௌக்கியத்தையும் சந்தோஷத்தையும் நாடணுங்கிறதுக்காக பண்ணுற மிகப்பெரிய விரதம். அதுவும் பௌர்ணமியில், இந்த மாதிரி பௌர்ணமியில் வர விரதம்ங்கிறது மிகப்பெரிய விரதம். இது உலக நாள், இது நாடுகள் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வழிபடக்கூடிய ஒரு பெரிய விஷயம்.
சார், இப்போ வரமகாலட்சுமி விரதம்ன்றது எல்லாமே பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஆவணி அவிட்டம்னு வரப்போ அந்த நாள்ல இந்த ஒரு சில காரியங்கள் செஞ்சா ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா அது என்னென்ன மாதிரியான விஷயங்களா இருக்கும்?
அன்னைக்கு என்ன பண்ணணும், அது ரொம்ப விசேஷம் என்னன்னா, நல்ல புண்ணிய நாட்கள் வரும்போது தெய்வங்களை மட்டும் வழிபட. இப்போ வேத ஆரம்பம், நாளைக்கு வேத ஆரம்பம் தான். முதல் முதல்ல வேத ஆரம்பம் தான் இம்பார்ட்டன்ட். வேத நாராயணன் தான் நமக்கு வேதங்களை கொடுத்தவர். அந்த வேத நாராயணனை வழிபடுறது தான் Avani Avittam. அன்னைக்கு நல்ல நாட்களில் பித்ருக்களுக்கும் நம்ம அன்னைக்கு பண்ணுறோம், தர்ப்பணம் பண்ணுறோம். எல்லா தர்ப்பணம், தேவ தர்ப்பணம் பண்ணுறோம், பித்ரு தர்ப்பணம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். எல்லாத்துக்குமே அன்னைக்கு வந்து நல்லதும் செய்கிறோம், கெடுதலும். கெடுதல்னா நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுன்னு சொன்னால் அப்போ வந்து ஒரு அது கர்மா மாதிரி. அன்னைக்கு நல்ல நாட்களில் அதை செய்ய மாட்டாங்க. ஒரு நல்ல நாட்கள் நடக்கும்போது அன்னைக்கு வந்து தபசம் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி அந்த நல்ல நாட்கள் நடக்கும்போதும் பித்ருக்களுக்கும் நல்லது செய்யும். நம்ம ஒரு வர்ணம்னு இல்லை, அவங்க மட்டும்தான் பண்ணுறாங்க. எல்லா வர்ணங்களுக்கும் வேதங்கள் இருக்குது. எல்லாருமே ஒரு காலத்தில் வேதங்கள் பண்ணியிருக்காங்க. கடைசி வர்ணம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட சர்ப்ப வேதம்னு இருந்திருக்கு, அசுர வேதம்னு இருந்திருக்கு. நிறைய அந்த வேதங்கள்லாம் இப்போ இல்லை. 4 வேதங்கள் தான் மெயினாக சொல்கிறாங்க. அந்த 4 வேதத்தையும் அதில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன வரிகளை மட்டும் சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் ஆரம்பிக்கிற நாள் இது. எல்லா குழந்தைகளுக்கும் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.